பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். குருதேவர் இரவு பகலாக சமாதியில் ஆழ்ந்திருந்தார். இரவும் பகலும் எப்படி போகிறது என்றே அவருக்கு தெரியவில்லை. ஏதோ அவ்வப்போது பக்தர்களிடம் இறைவனை பற்றி பேசுகிறார், பாடுகிறார். பிற்பகல் 3-4 மணி இருக்கும். குருதேவர் சிறிய கட்டிலின் மீது பரவச நிலையில் உட்கார்ந்திருந்ததை மா கண்டார். சிறிது நேரத்திற்கு பிறகு தேவியுடன் பேசத் தொடங்கினார். பேச்சின் நடுவே, அம்மா, அவனுக்கு ஏன் ஒரு கலை மட்டும் கொடுத்தாய் என்று கேட்டார். சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். பிறகு, அம்மா, புரிந்து கொண்டேன். ஒரு கலையே அவனுக்கு போதும். அதை கொண்டே அவன் உன்னுடைய காரியங்களை செய்து முடிப்பான், மக்களுக்கு போதிப்பான் என்றார். இவ்வாறு குருதேவர் தம் சீடர்களுக்கு சக்தியை கொடுக்கிறாரா என்ன? பிறகு மக்களுக்கு போதிப்பதற்காக அவர்களை இப்போதே தயார் செய்கிறாரா? மாவுக்கு அருகில் ராக்காலும் அறையில் அமர்ந்திருந்தார். குருதேவர் இன்னமும் பரவச நிலையிலேயே இருந்தார். ராக்காலிடம், நீ கோபப்பட்டாயே, உனக்கு ஏன் கோபமூட்டினேன் தெரியுமா? காரணம் இருக்கிறது. மருந்து சரியாக வேலை செய்வதற்காகத்தான் அப்படி செய்தேன். பரு முகம் கூட்டிய பிறகுதான் அதை உடையவோ வற்றவோ மருந்து போடவோ வேண்டும் என்று கூறினார். சிறிது நேரம் கழித்து மீண்டும் பேசினார். ஹாஸ்ராவை ஒரு உலர்ந்த கட்டையாக கண்டேன். அப்படியிருந்தும் அவன் ஏன் இங்கே இருக்கிறான்? அதற்கு காரணம் இருக்கிறது. ஜடிலனும் குடிலனும் இருந்தால்தான் விளையாட்டு சிறக்கும். மாவிடம், தெய்வ வடிவங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஜெகதாத்திரி வடிவத்தின் பொருள் என்ன தெரியுமா? உலகத்தை தாங்கிக் கொண்டிருப்பவள் என்பதுதான். அவள் தாங்கிக் கொண்டிருக்காவிட்டால், அவள் காப்பாற்றாவிட்டால் உலகம் விழுந்துவிடும், நாசமாகி போகும். மனமாகிய யானையை யாரால் அடக்க முடிகிறதோ அவனுடைய இதயத்தில் ஜெகதாத்திரி தோன்றுகிறாள். மனம் ஒரு மத யானை என்று ராக்கால் கூறினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அதனால்தான் சிம்மவாகினியின் வாகனமான சிங்கம் யானையை அடக்கி வைத்திருக்கிறது. இரவு நெருங்கியது. கோவிலின் தீபாராதனை ஆரம்பமாயிற்று. சந்தியா வேளை. குருதேவர் தமது அறையில் அமர்ந்தபடி தேவதேவியரின் திருநாமத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தார். அறையில் தூபம் இடப்பட்டிருந்தது. குருதேவர் கூப்பிய கைகளுடன் சிறிய கட்டிலின் மீது உட்கார்ந்து தேவியை சிந்தித்துக் கொண்டிருந்தார். பெல்கேரியாவிலிருந்து கோவிந்த முகர்ஜியும் அவருடைய நண்பர்களும் வந்து அவரை வணங்கிவிட்டு தரையில் அமர்ந்திருந்தனர். மாவும் ராக்காலும் அங்கே இருந்தனர். அறைக்கு வெளியில் நிலவின் ஒளி எங்கும் பரவியிருந்தது. உலகம் அமைதியில் நிறைந்திருந்தது. அறையில் பக்தர்கள் மௌனமாக உட்கார்ந்து குருதேவரின் சாந்த திருவுருவை பார்த்து கொண்டிருந்தனர்.
அவர் பரவச நிலையில் இருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த நிலையிலேயே பேசத் தொடங்கினார். உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமானால் எல்லாவற்றையும் கேளுங்கள், பதில் சொல்கிறேன் என்றார். கோவிந்தரும் மற்ற பக்தர்களும் யோசிக்கத் தொடங்கினர். காளி தேவி ஏன் இந்த உருவத்துடன் காணப்படுகிறாள் என்று கோவிந்தர் கேட்டார். குருதேவர் கூறினார், தொலைவு காரணமாகத்தான். அருகில் சென்றால் எந்த நிறமும் இல்லை. குளத்து தண்ணீர் தூரத்திலிருந்து பார்த்தால் கருப்பாக தெரிகிறது. அருகில் சென்று கையில் எடுத்து பார்த்தால் நிறமே இல்லை. தொலைவிலிருந்து ஆகாயம் நீல நிறமாக தோன்றுகிறது. அருகிலுள்ள ஆகாயத்தை பார், எந்த நிறமும் இல்லை. இறைவனை நெருங்குகின்ற அளவிற்கு அவருக்கு பெயரும் வடிவமும் இல்லை என்பது புரியும். அவரிலிருந்து சிறிது அகன்றால் மறுபடியும் புல் பூவின் நிறமுடைய என் அன்னை காளி. காளி புருஷனா பிரகிருத்தியா? ஒரு பக்தன் பூஜை செய்தான். அந்த பூஜையை பார்க்க வந்த மற்றொருவன் தேவியின் கழுத்தில் பூநூலை கண்டான். உடனே அவன், தேவியின் கழுத்தில் பூநூலை போட்டிருக்கிறாயே என்று கேட்டான். அதற்கு பக்தன், தம்பி, நீ தேவியை பற்றி தெரிந்து கொண்டாய் போலிருக்கிறது. என்னால் இன்னமும் அறிந்து கொள்ள முடியவில்லை. அவள் புருஷனா பிரகிருத்தியா என்று நிச்சயமாக என்னால் இன்னமும் அறிந்து கொள்ள முடியவில்லை. அதனால்தான் பூநூல் அணிவித்துள்ளேன் என்றான். யார் காளியோ அவளே பிரம்மம். உருவம் உள்ளவர் யாரோ அவரே உருவம் அற்றவர். யார் குணம் உடையவரோ அவரே குணங்கள் அற்றவர். பிரம்மமே சக்தி, சக்தியே பிரம்மம். வேறுபாடு இல்லை. சச்சிதானந்த மையனும் சச்சிதானந்த மையையும். கோவிந்தர் கேட்டார், யோகமாயை என்று ஏன் சொல்கிறார்கள்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், யோகமாயை என்பது புருஷன் பிரகிருதி ஆகிய இரண்டின் சேர்க்கை. நீ காண்பதெல்லாம் புருஷ பிரகிருதியின் சேர்க்கைதான். சிவகாளி வடிவத்தை பார். சிவன் மீது காளி நின்று கொண்டிருக்கிறாள். சிவன் சவம் போல் விழுந்து கிடக்கிறார். காளி சிவனை பார்த்து கொண்டிருக்கிறாள். இதெல்லாம் புருஷ பிரகிருதி சேர்க்கைதான். புருஷன் செயலற்றவன், அதனால்தான் சிவன் சவம் போல் கிடக்கிறான். புருஷனுடைய சேர்க்கையால் பிரகிருதி படைத்தல், காத்தல், அழித்தல் என்று எல்லாவற்றையும் செய்கிறாள். ராதையும் கிருஷ்ணனும் சேர்ந்திருக்கும் உருவத்தின் பொருளும் இதுதான். இந்த சேர்க்கைக்காகத்தான் அது வளைந்த நிலையில் உள்ளது. இந்த சேர்க்கையை காட்டுவதற்காகத்தான் கிருஷ்ணர் மூக்கில் முத்து அணிந்திருக்கிறார். ராதை தன் மூக்கில் நீலமணி அணிந்துள்ளாள். ராதையின் வெண்ணிறம் முத்தை போல் பிரகாசிக்கிறது. கிருஷ்ணர் நீல நிறம் படைத்தவர். ஆகவேதான் ராதை நீலமணி அணிந்திருக்கிறாள். ஸ்ரீ கிருஷ்ணர் மஞ்சள் உடையையும் ராதை நீல உடையையும் உடுத்தியிருக்கிறார்கள்.
உத்தம பக்தன் யார்? பிரம்மஞானம் பெற்ற பிறகு அந்த பிரம்மமே உயிர்களாகவும் உலகமாகவும் 24 தத்துவங்களாகவும் ஆகியிருப்பதை காண்பவனே உத்தம பக்தன். முதலில் இது அல்ல இது அல்ல என்று ஆராய்ச்சி செய்து மாடியை அடைய வேண்டும். பிறகு மாடி எந்த பொருட்களால் கட்டப்பட்டிருக்கிறதோ அதே செங்கல், சுண்ணாம்பு முதலிய பொருட்களால் தான் படிகளும் கட்டப்பட்டுள்ளன என்பதை பக்தன் அறிகிறான். அப்போது பிரம்மமே உயிர்கள், உலகம் ஆகிய எல்லாமாக இருப்பதை காண்கிறான். வெறும் ஆராய்ச்சியா? சீச்சி, பயனில்லை. குருதேவர் காரி துப்பினார். ஆராய்ச்சி செய்து நான் ஏன் வறண்டு போய் வாழ வேண்டும்? நான் நீ என்பது இருக்கும் வரை இறைவனுடைய திருவடி கமலத்தில் சுத்த பக்தி வேண்டும். கோவிந்தரிடம் நான் சில வேளைகளில் நீயே நான், நானே நீ என்று கூறுகிறேன். சில வேளைகளில் நீயே நீ என்கிறேன். அப்போது நான் என்பதை தேடினாலும் கிடைப்பதில்லை. சக்திதான் அவதாரங்களாக வருகிறாள். ஒரு சாராரின் கருத்துப்படி ராமரும் கிருஷ்ணரும் சிதானந்த கடலின் இரண்டு அலைகள் மட்டுமே. அத்வைத ஞானத்திற்கு பிறகு உணர்வு விழித்தெழுகிறது. எல்லா உயிர்களிலும் இறைவன் உணர்வு வடிவில் இருப்பதை அப்போது காண்கிறான். இந்த உணர்வு விழிப்புக்கு பிறகு ஆனந்தம், அத்வைதம், சைத்தன்யம், நித்தியானந்தம். மாவிடம் உனக்கு சொல்கிறேன், தெய்வ வடிவத்தில் அவநம்பிக்கை கொள்ளாதே. உருவம் இருப்பது உண்மை என்று நம்பு. பிறகு உனக்கும் எந்த உருவம் பிடித்திருக்கிறதோ அந்த உருவத்தை தியானம் செய். கோவிந்தரிடம் கூறினார், விஷயம் என்ன தெரியுமா? இன்ப நுகர்ச்சியின் நாட்டம் இருக்கும் வரை இறைவனை அறியவோ காணவோ மனம் இயங்குவதே இல்லை. குழந்தை விளையாட்டில் ஆழ்ந்து எல்லாவற்றையும் மறந்திருக்கிறது. இனிப்பை கொடுத்து கூப்பிடு, அதை ஏதோ சிறிது உண்ணும், அவ்வளவுதான். ஆனால் விளையாட்டு பிடிக்காத போது, இனிப்பு பிடிக்காத போது அம்மாவிடம் போவேன் என்று சொல்லும். அதன் பிறகு இனிப்பு வேண்டியதில்லை. முன்பின் தெரியாத ஒருவன் வந்து வா, உன்னை அம்மாவிடம் அழைத்து போகிறேன் என்றால் அவனுடன் போகும். யார் இடுப்பில் தூக்கி செல்வானோ அவனுடன் தான் போகும். இன்ப நாட்டம் போய்விட்டால் இறைவனுக்காக மனம் ஏங்கி பரிதவிக்கும். அவரை எப்படி அடைவது என்ற ஒரே சிந்தனை மட்டும்தான் இருக்கும். அந்த நிலையில் இருப்பவனிடம் இறைவனை பற்றி யார் எது சொன்னாலும் அவன் அதை கேட்பான். மா தனக்குள் கூறிக்கொண்டார், இன்ப நுகர்ச்சியின் நாட்டம் போனால்தான் மன இயக்கம் வருமாம். சனிக்கிழமை ஆகஸ்ட் 18, 1883. ஸ்ரீராமகிருஷ்ணர் பலராம் போஸின் வீட்டிற்கு சென்றிருந்தார். அங்கு அவதார தத்துவத்தை விளக்கினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அவதார புருஷர்கள் மக்களுக்கு உபதேசிப்பதற்காக பக்தி நிலையை மேற்கொண்டு பக்தர்களோடு வாழ்கிறார்கள். மாடியை அடைந்த பிறகு படிக்கட்டில் ஏறி இறங்குவது போல் மற்றவர்கள் மாடியை அடையும் வரை, ஞானத்தை அடையும் வரை, எல்லா ஆசைகளும் அகலும் வரை பக்தி நெறியை கடைபிடிக்க வேண்டும்.
ஆசைகள் அடியோடு மறைந்த பிறகுதான் மாடியை அடைய முடியும். கணக்கெழுதி முடிக்காமல் கடைக்காரன் தூங்க மாட்டான். கணக்கை சரி செய்த பின்னரே தூங்க செல்கிறான். மாவிடம், தீவிரமாக முயன்றால் வெற்றி நிச்சயம், குதித்து போராடினால் சாதிக்க முடியும் என்றார். நல்லது, கேசவர், சிவநாத் இவர்கள் செய்கின்ற வழிபாட்டை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்றார். மா கூறினார், சுவாமி, நீங்கள் கூறுவது போல் அவர்கள் தோட்டத்தையே வர்ணிக்கின்றனர். தோட்டத்தின் சொந்தக்காரனை காண்பது பற்றி பேசுவது அரிதாகவே இருக்கிறது. அநேகமாக ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை தோட்டத்தை பற்றிய வர்ணனைதான். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சரியாக சொன்னாய். தோட்டக்காரனை தேடி பிடித்து அவனுடன் பேச வேண்டும். அதுதான் செய்ய வேண்டியது. இறைவனை காண்பதே வாழ்க்கையின் நோக்கம். பலராமின் வீட்டிலிருந்து அதரின் வீட்டிற்கு வந்தார் குருதேவர். மாலை வேளைக்கு பிறகு அதரின் விருந்தினர் அறையில் நாம சங்கீர்த்தனம் செய்து ஆடவும் செய்தார். வைஷ்ணவ சரண் கீர்த்தனங்கள் பாடினார். அதர், மா, ராக்கால் முதலியோரும் இருந்தனர். பாட்டு முடியும்போது குருதேவர் பரவச நிலை அடைந்தார். ராக்காலிடம் தம்மை சுட்டிக்காட்டி, இங்குள்ள விஷயங்கள், அதாவது தன்னிடம் உள்ள விஷயங்கள் ஆடி மாத மழை அல்ல. ஆடி மாத மழை திடீரென கொட்டோ கொட்டென்று கொட்டும், அதே வேகத்தில் நின்றுவிடும். இது, அதாவது நான், தானாக பூமியை பிளந்து கொண்டு வருகின்ற சிவலிங்கம், மனிதனால் நிறுவப்பட்டது அல்ல. அன்று நீ கோபித்து கொண்டு தட்சிணேஸ்வரத்திலிருந்து போய்விட்டாய். அம்மா, இவனது குற்றத்தை மன்னித்துவிடு என்று தேவியிடம் நான் வேண்டிக் கொண்டேன். ஸ்ரீராமகிருஷ்ணர் அவதார புருஷரா, தானாகவே பூமியிலிருந்து தோன்றிய சிவனா என்று மா நினைத்து கொண்டார். பரவச நிலையில் இருந்தபடியே அதரிடம் கூறினார், அப்பா, நீ யாருடைய திருநாமத்தை பாடினாயோ அந்த தெய்வத்தையே தியானம் செய்து வா. இவ்வாறு கூறிக்கொண்டே அதருடைய நாக்கை தொட்டு தமது விரலால் ஏதோ எழுதினார். இவ்வாறு அதருக்கு குருதேவர் தீட்சை தந்தாரா? மறுநாள் தட்சிணேஸ்வர கோவிலில் ஸ்ரீராமகிருஷ்ணர் தமது அறைக்கு கிழக்கு பக்கமுள்ள வராந்தாவில் உட்கார்ந்திருந்தார். ராக்கால், மா, ஹாஸ்ரா ஆகியோர் உடன் இருந்தனர். தமது இளமைக்கால நிகழ்ச்சிகள் பலவற்றை ஸ்ரீராமகிருஷ்ணர் மெல்லிய குரலில் கூறினார். மாலை வேளை ஆகியது. குருதேவர் சமாதி நிலையில் ஆழ்ந்தார். தமது அறையிலுள்ள சிறிய கட்டிலில் அமர்ந்தபடி தேவியுடன் பேசிக் கொண்டிருந்தார். அம்மா, இவ்வளவு தடபுடல் எதற்கு? அம்மா, அங்கே நான் போகட்டுமா? நீ கூட்டி சென்றால் நான் போவேன் என்றார். குருதேவர் ஒரு பக்தரின் வீட்டிற்கு போவதாக இருந்தது. எனவே தேவியின் திருவுள்ளத்தை எதிர்பார்த்து இவ்வாறு கேட்கிறாரா? குருதேவர் மீண்டும் தேவியிடம் பேசலானார். தமது அந்தரங்க பக்தர் ஒருவரை பற்றி அவர் பேசுவது போல் இருந்தது. அம்மா, அவனை நேர் வழியில் செலுத்து. போகட்டும். அம்மா, அவனுக்கு ஒரு கலை மட்டும் ஏன் கொடுத்தாய்?
சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு மீண்டும் பேசினார். ஓ, புரிந்துவிட்டது. இதிலேயே உன் பணி நடந்துவிடும், அப்படித்தானே? 16 கலைகளில் ஒன்று இருந்தாலே தேவியின் பணி, அதாவது உலகிற்கு போதனை செய்வது நடந்துவிடும் என்பதை குருதேவர் கூறுகிறாரா? மீண்டும் குருதேவர் பரவச நிலையில் ஆழ்ந்தார். அந்த நிலையிலேயே மா முதலியோருக்கு ஆத்யா சக்தி மற்றும் அவதார தத்துவம் பற்றி கூறினார். யார் பிரம்மமோ அவரே சக்தி. அந்த சக்தியையே நான் அம்மா என்று அழைக்கிறேன். அவர் செயலற்றவராக இருக்கும்போது அவரை பிரம்மம் என்கிறேன். படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற செயல்களில் ஈடுபடும்போது சக்தி என்கிறேன். இது தண்ணீர் நிலையாக நிற்பதையும் அலையாக எழுவதையும் போன்றதாகும். சக்தியின் திருவிளையாடலே அவதாரம். பிரேம பக்தியை போதிப்பதற்காக அவதாரம் நிகழ்கிறது. அவதார புருஷர் பசுவின் மடியை போன்றவர். பால் பசுவின் மடியிலிருந்து மட்டும் கிடைக்கும். வயலின் உள்ளே மீன் வந்து சேர்வது போல் இறைவன் மனிதனில் அவதரிக்கிறார். ஸ்ரீகிருஷ்ணர், சைத்தன்யர், இயேசு போன்ற ஓர் அவதார புருஷரா ஸ்ரீராமகிருஷ்ணர் என்று பக்தர்களுள் பலர் சிந்திக்கலாயினர். ஞாயிறு, ஆகஸ்ட் 19, 1883. பௌர்ணமிக்கு அடுத்த நாள் நண்பகல் வேளை. சற்று முன்புதான் தட்சிணேஸ்வர கோவிலில் நைவேத்தியம் நிறைவுற்று தீபாராதனை நடைபெற்றதற்கான நாதஸ்வர இசை முழங்கியது. கோவிலையும் சாத்திவிட்டனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் பிரசாதம் உட்கொண்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு சிறிய கட்டிலில் அமர்ந்தார். மா அங்கு வந்து அவருடைய திருவடிகளில் விழுந்து வணங்கினார். குருதேவர் மாவிடம் வேதாந்தம் பற்றி பேசத் தொடங்கினார். அஷ்டாவக்ர சம்ஹிதையில் ஆன்ம ஞானம் பற்றி பேசப்பட்டுள்ளது. ஆன்ம ஞானிகள் சோகம், அதாவது அந்த பரமாத்மாவே நான் என்கிறார்கள். இது வேதாந்தவாதிகளாகிய சன்னியாசிகளின் கருத்து. இல்லறத்தார்களுக்கு இந்த பாதை சரியல்ல. எல்லா செயல்களிலும் ஈடுபடுகின்றனர். கூடவே நான் அந்த செயலற்ற பரமாத்மா என்று கூறுவது எப்படி சரியாகும்? ஆன்மா எதையும் சாராதது என்கின்றனர் வேதாந்திகள். இன்ப துன்பம், பாவ புண்ணியம் இவை எதுவும் ஆன்மாவை எந்த விதத்திலும் பாதிக்க முடியாது. ஆனால் உடல் பற்று உள்ளவர்களை இவை பாதிக்க முடியும். புகை சுவரை அழுக்காக்குகிறது, ஆனால் வானத்தை எதுவும் செய்ய முடியாது. கிருஷ்ணகிஷோர் ஞானிகளைப் போல் நான் கா, அதாவது ஆகாயம் போன்றவன் என்பார். அவர் ஒரு பரம பக்தர். அவர் இவ்வாறு சொல்வது பரவாயில்லை. ஆனால் எல்லோருக்கும் இது பொருந்தாது. ஆனால் நான் முக்தன் என்ற பாவனை மிகவும் நல்லது. நான் முக்தன் என்று சொல்லி சொல்லியே ஒருவன் முக்தனாகி விடுகிறான். நான் கட்டுண்டவன், நான் கட்டுண்டவன் என்று சொல்லிக்கொண்டே இருப்பவன் கட்டுண்டவனாகவே ஆகிவிடுகிறான். நான் பாவி, நான் பாவி என்று புலம்பிக் கொண்டே இருக்கின்ற உதவாக்கரை தாழ்ந்து தாழ்ந்து போகிறான். நான் இறைவனின் திருநாமத்தை சொல்கிறேன், எனக்கு ஏது பாவம், எனக்கு ஏது பந்தம் என்று சொல்ல வேண்டும்.
இதோ பார், இன்று என் மனம் மிகுந்த வேதனையில் ஆழ்ந்திருக்கிறது. தான் மிகவும் உடல் நலம் குன்றியிருப்பதாக ஹிருதயன் கடிதம் எழுதியிருக்கிறான். இது என்ன மாயையா தயையா? மா என்ன பதிலளிப்பார்? பேசாமல் உட்கார்ந்திருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், மாயை எது தெரியுமா? தந்தை, தாய், சகோதரன், சகோதரி, மனைவி, மக்கள் என்ற உறவினர்களை நேசிப்பது. ஆனால் தயை என்பது எல்லா உயிர்களையும் நேசிப்பது. என்னிடம் தோன்றியிருப்பது எது? மாயையா தயையா? ஹிருதயன் எனக்கு நிறைய செய்திருக்கிறான். பல சேவைகள் செய்தான். கால் கழுவி இருக்கிறான். கடைசியில் அவனே எனக்கு மிகுந்த துன்பங்களையும் கொடுத்தான். ஒரு சமயம் அவன் செய்த துன்பத்தை பொறுக்க முடியாமல் தடுப்பு சுவரில் ஏறி கங்கையில் குதித்து உயிரை விடவே போய்விட்டேன். ஆனால் எனக்கு அவன் நிறைய செய்திருக்கிறான். இப்பொழுது கொஞ்சம் பணம் கிடைத்தால் நிம்மதியாக இருப்பான். ஆனால் எந்த பெரிய மனிதனிடம் இதை சொல்வேன்? யார் இதை சொல்லிக்கொண்டு தெரிவது? மாலை சுமார் 2 அல்லது 3 மணி. சிறந்த பக்தரான அதர்சேனும் பலராமும் வந்தனர். தரையில் உடல் படிய குருதேவரை வணங்கி அமர்ந்தனர். எப்படி இருக்கிறீர்கள் என்று அவர்கள் குருதேவரை விசாரித்தனர். உடல் நலம் நன்றாக இருக்கிறது, ஆனால் மனதில்தான் சிறிது வேதனை என்றார் குருதேவர். ஹிருதயனின் நோயை பற்றி அவர் எதையும் சொல்லவில்லை. படாபஜாரிலுள்ள மல்லிக் குடும்பத்தினரின் சிம்மவாகினி சிலை பற்றி பேச்சு எழுந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சிம்மவாகினியை தரிசிக்க நான் போயிருந்தேன். மல்லிக்கு குடும்பத்தை சேர்ந்த ஒருவரின் வீட்டில் தரிசித்தேன். அது இடிந்த வீடு. அவர்கள் ஏழைகளாகிவிட்டிருந்தனர். ஒரு பக்கம் புறா எச்சம், இன்னொரு பக்கம் பாசி. அங்குமிங்கும் சுவரிலிருந்து சுண்ணாம்பு பொலபொலவென்று உதிர்ந்தவாறு இருந்தது. மற்ற மல்லிக் இனத்தினரின் வீட்டிற்கு மாறாக இந்த வீட்டில் வறுமை நிலவியது. மாவிடம், இதன் பொருள் என்ன சொல் பார்க்கலாம். மா மௌனமாக இருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், என்ன தெரியுமா? எந்த வினையை யார் அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும். சம்ஸ்காரம், முன்வினை பயன் இவற்றை நம்பத்தான் வேண்டும். அந்த இடிந்த வீட்டிலும் சிம்மவாகினியின் முகத்தில் தெய்வீக பொலிவு மிளிரவே செய்தது. சிலைகளில் தெய்வம் உறைவதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். நான் ஒருமுறை விஷ்ணுபூருக்கு போயிருந்தேன். அரசருக்கு பல கோவில்கள் உள்ளன. ஒரு கோவிலில் தேவியின் சிலை இருந்தது. தேவியின் பெயர் மிருண்மயி. கோவிலின் அருகில் கிருஷ்ணகுளம், லால் குளம் என்றெல்லாம் பல குளங்கள் இருந்தன. குளத்து நீரில் பெண்கள் தலைக்கு தேய்த்து கொள்ளும் வாசனை எண்ணெயின் மணம் வந்தது. எப்படி வந்தது சொல் பார்க்கலாம். எனக்கும் முதலில் தெரியவில்லை. மிருண்மயி தேவியை தரிசிக்க வருகின்ற பெண்கள் இந்த வாசனை எண்ணெயை தேவிக்கு அர்ப்பணிப்பார்களாம். குளத்தருகில் எனக்கு பரவச நிலை ஏற்பட்டது. சிலையை தரிசிப்பதற்கு முன்பாகவே இது ஏற்பட்டது. அந்த நிலையில் குளத்தின் அருகில் மிருண்மயி தேவியின் தரிசனம் கிடைத்தது. இடுப்பு வரைதான் அவளது உருவம் தெரிந்தது.
இதற்கிடையே இன்னும் பல பக்தர்கள் வந்து சேர்ந்தனர். காபூலில் நடந்த அரசியல் கிளர்ச்சி, போர் முதலியவை பற்றி பேச்சுக்கள் எழுந்தன. யாக்கூப் கானை நாடு கடத்தி விட்டார்கள் என்று ஒருவர் சொல்லிவிட்டு குருதேவரிடம், ஆனால் சுவாமி, யாக்கூப் கான் ஒரு பெரிய பக்தன் என்று கூறினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், விஷயம் என்ன தெரியுமா? உடல் எடுத்தாலே சுக துக்கம்தான், அது இயற்கை. கவி கங்கணன் எழுதிய சண்டியில் காலுவீர் என்பவனை பற்றி வருகிறது. அவன் தேவியின் வரத்தினால் பிறந்தவன். ஆனால் அவனும் சிறைக்கு போக வேண்டியிருந்தது. அவனது மார்பில் கல் ஏற்றப்பட்டது. உடல் தரித்தால் சுக துக்க அனுபவம் இருக்கவே செய்யும். ஸ்ரீமந்தன் பெரிய பக்தன். அவனது தாய் குல்லானாவிடம் தேவி எவ்வளவு கருணை காட்டினாள். இருந்தும் ஸ்ரீமந்தனுக்கு எவ்வளவு ஆபத்துகள் வந்தன. வெட்டுவதற்காக அவனை கொலைக்களத்திற்கு அழைத்து செல்லக்கூட நேர்ந்தது. ஒரு விறகு வெட்டி பராசக்தியின் பரம பக்தனாக இருந்தான். அவன் தேவியின் காட்சியை பெற்றான். தேவி அவனிடம் மிகவும் கருணையாக இருந்தாள். எவ்வளவோ கருணை காட்டினாள். ஆனாலும் விறகு வெட்டும் தொழில் அவனை விடவில்லை. அவன் விறகு வெட்டியே பிழைக்க வேண்டியிருந்தது. நான்கு கைகளிலும் சங்கு, சக்கரம், கதை, தாமரை தாங்கிய பகவானை சிறைச்சாலையில் தேவகி தரிசித்தாள். இருப்பினும் சிறைச்சாலையிலிருந்து அவளுக்கு விடுதலை கிடைக்கவில்லை. மா கூறினார், சிறைச்சாலையிலிருந்து மட்டுமா விடுதலை கிடைக்கவில்லை? இந்த உடம்புதான் எத்தனை துன்பங்களுக்கு இருப்பிடமாக இருக்கிறது. அதிலிருந்தே அவள் விடுபட்டிருக்க வேண்டுமே. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், விஷயம் என்ன தெரியுமா? முன்வினை பயனின் அனுபவம். இன்னும் எவ்வளவு நாட்கள் வினை பயன்களை அனுபவிக்க வேண்டுமோ அதுவரை உடலை தாங்க வேண்டியிருக்கிறது. ஒரு குருடன் கங்கையில் மூழ்கினான். பாவங்கள் எல்லாம் அவனை விட்டு நீங்கிவிட்டன. ஆனால் குருடு மட்டும் நீங்கவில்லை. எல்லோரும் சிரித்தனர். முன்வினை பயன் எஞ்சி இருந்தது. ஆகவே அனுபவிக்க நேர்ந்தது. மா கூறினார், ஆம் சுவாமி, எந்த அம்பை எய்து விட்டோமோ அதன் மீது நமக்கு எந்த ஆதிக்கமும் கிடையாது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், உடம்பின் சுகதுக்கங்கள் எப்படியோ போகட்டும், ஞானமும் பக்தி என்ற சொத்தும் பக்தனிடம் நிலைத்து நிற்கிறது. இந்த சொத்து ஒருபோதும் அவனிடமிருந்து விலகுவதில்லை. பாண்டவர்களை எடுத்துக்கொள், எவ்வளவு துன்பங்களை அனுபவித்தார்கள். அத்தனை துன்பங்களிலும் அவர்கள் ஒருமுறை கூட கடவுளை மறக்கவில்லை. அவர்களை போன்ற ஞானிகள், அவர்களை போன்ற பக்தர்கள் எங்கே இருக்கிறார்கள்? அப்போது நரேந்திரரும் விஸ்வநாத உபாத்தியாயரும் வந்தனர். விஸ்வநாத் நேபாள மன்னரின் வக்கீல். அரசு தூதராகவும் பணிபுரிந்த அவரை கேப்டன் என்று குருதேவர் அழைப்பது வழக்கம். நரேந்திரருக்கு வயது 24, BA படித்து கொண்டிருந்தார். அவர் அவ்வப்போது பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைகளில் குருதேவரை பார்க்க வருவார். அவர்கள் குருதேவரை வணங்கிவிட்டு தரையில் அமர்ந்தனர். குருதேவர் நரேந்திரரை பாடும்படி கேட்டுக்கொண்டார்.
அறையில் மேற்கு சுவரில் தம்புரா மாட்டப்பட்டிருந்தது. பாடுவதற்காக தபேலாவில் ஸ்ருதி கூட்டிக் கொண்டிருந்த நரேந்திரரையே எல்லோரும் பார்த்து கொண்டிருந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் நரேந்திரரிடம், பார், அதில் முன்போல் சத்தமில்லை. கேப்டன் கூறினார், அது பூரணமாகிவிட்டது, அதனால்தான் சத்தமில்லை. எல்லோரும் சிரித்தனர். அது நிறைகுடம். ஸ்ரீராமகிருஷ்ணர் கேப்டனிடம் கூறினார், ஆனால் நாரதர் முதலான ரிஷிகள் அவர்கள் மற்றவர்களின் துயரத்தைக் கண்டு அதற்காகத்தான் உபதேசித்தனர் என்றார் கேப்டன். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், நாரதர், சுகதேவர் முதலியோர் சமாதி நிலைக்கு பிறகு இறங்கி வந்தனர். கருணை காரணமாக மற்றவர்களின் நன்மைக்காக அவர்கள் பேசினர். நரேந்திரர் பாடத் தொடங்கினார். இன்பமாகிய அமுதமே என்ற வார்த்தைகளை கேட்டதும் குருதேவர் ஆழ்ந்த சமாதியில் மூழ்கினார். அவர் கூப்பிய கைகளுடன் கிழக்கு நோக்கி அமர்ந்திருந்தார். உடம்பு நிமிர்ந்திருந்தது. ஆனந்தமையின் உருவக்கடலில் மூழ்கியிருந்தார் அவர். வெளியுலக உணர்வு அவரிடம் அடியோடு அற்று போய்விட்டது. மூச்சு விடுகிறாரா இல்லையா என்பது கூட தெரியவில்லை. கண்கள் இமைக்கவில்லை. சித்திரம்போல் அசைவற்று அமர்ந்திருந்தார். இந்த உலகத்தை விட்டு வேறு எங்கோ சென்று விட்டார் போலும். குருதேவரின் சமாதி நிலையை கண்டதும் நரேந்திரர் அறையை விட்டு கிழக்கு வராந்தாவிற்கு சென்றார். அங்கே ஒரு கம்பளி மீது துளசி மாலையும் கையுமாக ஹாஸ்ரா உட்கார்ந்திருந்தார். அவருடன் நரேந்திரர் பேசிக்கொண்டிருந்தார். அறை முழுவதும் பக்தர்கள் நிறைந்திருந்தனர். சமாதி கலைந்ததும் ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களின் மீது பார்வையை செலுத்தினார். நரேந்திரர் காணப்படவில்லை. தம்புரா மட்டும் தரையில் வைக்கப்பட்டிருந்தது. பக்தர்கள் எல்லோரும் ஸ்ரீராமகிருஷ்ணரை ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நெருப்பை மூட்டிவிட்டான். இனி அவன் எங்கே இருந்தால் என்ன, போனால் என்ன? கேப்டன் முதலியோருடன், சிதானந்தத்தை மனதில் நிறுத்துங்கள், உங்களுக்கு ஆனந்தம் உண்டாகும். சிதானந்தம் இருக்கவே செய்கிறது. ஆனால் ஆவரணம் மற்றும் விஷேபம் காரணமாக மூடப்பட்டிருக்கிறது. உலகில் பற்று எந்த அளவு குறையுமோ அந்த அளவுக்கு இறை சிந்தனை அதிகரிக்கும். கேப்டன் கூறினார், கல்கத்தாவில் வீட்டை நோக்கி செல்லும் அளவிற்கு காசி எட்டி போகிறது. காசியை நோக்கி செல்லும் அளவிற்கு நம் வீடு நம்மை விட்டு அகன்று போகிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ராதை கிருஷ்ணனை நெருங்கும் அளவிற்கு கிருஷ்ணனின் திருமேனி சுகந்தத்தை அனுபவிக்கிறாள். இறைவனை நெருங்கும் அளவிற்கு நம்மில் பாவனை பக்தி ஏற்படுகிறது. நதி கடலை நெருங்க நெருங்க நீரேற்றமும் நீரிறக்கமும் அதிகரிக்கிறது.
ஞானிகளின் உள்ளத்தில் தொடர்ச்சியாக ஞான கங்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஞானிக்கு எல்லாமே கனவு போன்றதுதான். அவன் எப்பொழுதும் தன் சொந்த நிலையில் நிலைத்திருக்கிறான். ஆனால் பக்தனின் உள்ளத்தில் அது போன்ற தொடர்ச்சி இல்லை. அங்கே ஏற்றமும் இரக்கமும் உண்டு. அவன் சிரிக்கிறான், அழுகிறான், ஆடுகிறான், பாடுகிறான். பக்தன் பகவானுடன் விளையாட விரும்புகிறான். சில சமயம் நீந்துகிறான். தண்ணீரில் பனித்துண்டுகள் மூழ்கி மூழ்கி எழுவது போல் சில சமயம் மூழ்குகிறான், சில சமயம் எழுகிறான். ஞானி பிரம்மத்தை அறிய விரும்புகிறான். பக்தனுடைய பகவான் 6 ஐஸ்வர்யங்கள் நிறைந்தவர், எல்லாம் வல்லவர். ஆனால் உண்மையில் பிரம்மமும் சக்தியும் வேறல்ல. யார் சச்சிதானந்தமோ அவரே சச்சிதானந்தமை. வைரமும் அதன் ஒளியும் போல. வைரத்தின் ஒளி என்றால் வைரத்தை உணர்கிறோம். வைரத்தை நினைக்காவிட்டால் வைரத்தின் ஒளியை நினைக்க முடியாது. அதேபோல் வைரத்தின் ஒளியை நினைக்காவிட்டால் வைரத்தை நினைக்க முடியாது. ஒரே சச்சிதானந்தம். சக்தியின் வேறுபாட்டால் உபாதி வேறுபாடு உண்டாகிறது. அதனால் பல்வேறு வடிவங்கள் காணப்படுகின்றன. தாரா தேவியே, நீங்கே இவையெல்லாமாக ஆகியிருக்கிறாய். எங்கே செயல் உள்ளதோ அங்கே சக்தி உண்டு. தண்ணீர் அசைவற்றிருந்தாலும் தண்ணீர்தான், அலைகளாகவும் குமிழிகளாகவும் இருந்தாலும் தண்ணீர்தான். அந்த சச்சிதானந்தமே படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களை செய்கின்ற ஆத்யா சக்தி. கேப்டன் எந்த வேலையும் செய்யாமல் இருக்கும்போதும் கேப்டன் தான், வெள்ளைக்காரனிடம் போகும்போதும் அதே கேப்டன் தான். வெறும் உபாதியில்தான் வேறுபாடு. கேப்டன் கூறினார், ஆம் சுவாமி, நான் கேசவருக்கு இதை சொல்லிக் கொண்டிருந்தேன் என்றார் ஸ்ரீராமகிருஷ்ணர். கேசவர் ஆச்சாரத்தை விட்டவர், மனம் போன போக்கில் வாழ்பவர், அவர் செல்வந்தர், சாது அல்ல என்றார் கேப்டன். ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களிடம், நான் கேசவரை பார்க்க செல்வதை கேப்டன் தடுக்கிறார் என்றார். கேப்டன் கூறினார், சுவாமி, நீங்கள் போகத்தான் செய்வீர்கள், நான் என்ன செய்ய முடியும்? ஸ்ரீராமகிருஷ்ணர் வெறுப்புடன் கூறினார், நீங்கள் வெள்ளைக்காரனிடம் போகலாம், அதுவும் காசு பணத்திற்காக. நான் கேசவரை பார்க்க போகக்கூடாதா? அவர் தெய்வ சிந்தனை செய்கிறார், ஹரிநாமம் சொல்கிறார். இறைவன், மாயை, உயிர், உலகம் என்று நீங்களே சொல்வதில்லையா? யார் இறைவனோ அவரே இந்த எல்லா உயிர்களாகவும் உலகங்களாகவும் ஆகியிருக்கிறார். இவ்வாறு சொல்லிக்கொண்டே குருதேவர் திடீரென்று எழுந்து வடகிழக்கு வராந்தாவிற்கு போனார். கேப்டனும் மற்ற பக்தர்களும் அவர் திரும்பி வருவதை எதிர்பார்த்து காத்திருந்தனர். மா குருதேவருடன் வராந்தாவிற்கு வந்தார். அங்கே நரேந்திரர் ஹாஸ்ராவுடன் பேசிக் கொண்டிருந்தார். ஹாஸ்ரா வரட்டு ஆராய்ச்சி செய்பவர் என்பது குருதேவருக்கு தெரியும். உலகம் கனவு போன்றது. பூஜை, நைவேத்தியம் எல்லாம் மனப்பிரமை. சொந்த இயல்பை சிந்திப்பது மட்டுமே நமது நோக்கம். நானே அவன் என்றெல்லாம் ஹாஸ்ரா சொல்வார்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் புன்முறுவலுடன், என்னப்பா என்ன பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? நரேந்திரர் சிரித்தபடியே, பெரிய பெரிய விஷயங்களை பற்றி நாங்கள் எவ்வளவோ பேசிக் கொண்டிருக்கிறோம். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்து கொண்டே, ஆனால் சுத்த ஞானமும் சுத்த பக்தியும் ஒன்றுதான். சுத்த ஞானம் எங்கே அழைத்து செல்லுமோ அங்கேதான் சுத்த பக்தியும் அழைத்து செல்கிறது. பக்தி நெறி மிகவும் சுலபமான பாதை. நரேந்திரர் பாடினார், பித்தனாய் ஆக்கிவிட வேண்டும் அம்மா இந்த பேதையை பிரம்மமய பொருளே, எத்தனை ஆராய்ச்சி அறிவினால் செய்யினும் எள்ளத்தனையும் பயனில்லையே. மாவிடம் கூறினார், பாருங்களேன், ஹாமில்டனின் நூலில் படித்தேன், A learned ignorance is the end of philosophy and the beginning of religion என்று எழுதுகிறார் அவர். படித்த அறியாமைதான் தத்துவத்தின் முடிவும் ஆன்மீகத்தின் ஆரம்பமும் ஆகும். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம், அதன் பொருள் என்னப்பா என்று கேட்டார். நரேந்திரர் கூறினார், தத்துவ சாஸ்திரத்தை படித்தவன் படித்த முட்டாளாகிறான். பிறகு ஆன்மீகம் ஆன்மீகம் என்று தேடுகிறான். அப்போது ஆன்மீக வாழ்வு ஆரம்பிக்கிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே thank you thank you என்றார்.